கும்பகோணம் செய்தியாளர் ஆர். தீனதயாளன். கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 22-ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் திருக்கல்யாண வைபவம். தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பாபநாசத்தில் 22-ஆம் ஆண்டு ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக ஆடிட்டர் ஹரிஹரன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜைகள் செய்து அஷ்டபதி பஜனைகள், ரகுநாதன், சீனிவாசன், சந்திரசேகரன் குழுவினரின் நாத சங்கமம் மற்றும் பரதநாட்டியம், கோலாட்டம், ஆஞ்சநேய உற்சவம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ராதாகிருஷ்ணன் சிறப்பு அலங்காரங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்டு திருக்கல்யாண வைபவம் வெகு விமர்சையாக நடைபெற்று மகாதீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.
வியாச மாங்கல்யம் தந்து நானே ராதா ராதா கிருஷ்ணா ராதா ராஜகுமாரா ராதா.
உடன் ஏறி செய்த ஓ என்னை.
இப்போ இதை மாட்டிட்டோம்னாக்க என்னுடைய தொழில்முறை சகோதரர்.
தேவதி
<laughs>
மாயிரம்.